சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் இந்த வழக்கினை சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த வழக்கில் இருபதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஏற்கனவே பத்து பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தற்போது மேலும் பதினைந்து பேர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டுள்ளது. அதன்படி வழக்கறிஞர்களான ஹரிஹரன், பொற்கொடி, சதீஷ்குமார், ஹரிதரன், CONGRESS முன்னாள் நிர்வாகி அஸ்வத்தாமன், பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலை, அதிமுக முன்னாள் நிர்வாகி மலர்கொடி உள்ளிட்ட பதினைந்து பேர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது CONGRESS தலைவர் செல்வ பெருந்தகை மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.